ஆதியாகமம் 24:21.
அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு, கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பின் அந்த மனிதன் அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதணியையும் அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னுள்ள 2 கடகங்களையும் எடுத்து கொடுத்து.
போதும், போதும். அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ரெபெக்காள் வந்த உடனே அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஆச்சரியப்பட்டுட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ என்று யோசித்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில ரெபெக்காளை குறித்து அவள் ஆச்சரியமான ஒரு பெண் என்பதற்கு உங்களிடத்துல கேட்டா நீங்க எல்லாரும் நிறைய காரியத்தை சொல்லுவீங்க, கரெக்டு தானே? அவளுடைய ஒட்டகங்களுக்கு வார்த்தாள், எல்லா காரியங்களையும் நம்ம பார்க்க பார்க்க அவள் பட்ட பிரயாசங்கள், அவளுடைய தாழ்மை, அவளுடைய அன்பு, அவளுடைய உபசரிக்கிற குணம், அவ அந்த மாதிரி பெரியவர்களை கனப்படுத்துகிற குணம், இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் நான் காத்திருந்த பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களாகவே நான் இந்த ஊழியத்துக்காக ஜெபித்து கொண்டே இருந்த பொழுது அவ்வப்போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசின வார்த்தைகளை தான் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறேன். என்ன நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதத்திலே நிறைய ஆச்சரியப்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. இதுல அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வேதத்திலே பார்க்கும் பொழுது நிறைய பெண்கள், நமக்கு பார்த்தா பிரமிப்பா இருக்கிற பெண்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க இல்லையா? நம்ம சொல்லணும்னா எஸ்தரை குறித்து சொல்லலாம், அப்புறம் தெபோராளை குறித்து சொல்லலாம். தெபோராளை குறித்து நான் அடிக்கடி ஆச்சரியப்படுவதுண்டு. ஏன்னா ஒரு சாதாரணமான ஒரு பெண், அவளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவள் ஒரு குடும்பஸ்திரியா இருக்கிறா, அப்புறம் ஒரு ஜட்ஜா இருக்கிறா, அதுக்கப்புறம் அவள் ஒரு ப்ராஃபட்டஸா இருக்கிறா, தீர்க்கதரிசியா இருக்கிறா. இன்னும் கொஞ்சம் போனா அவர் ஒரு புறப்பட்டு ஒரு சேனை தலைவியாக நிற்கிறா. இதெல்லாம் பார்த்தா ஒரு பிரமிப்பா இருக்கா இல்லையா? அப்போ அதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு ஆசை வருது, நம்மளும் யார மாதிரி எழும்பணும், தெபோராளை மாதிரி எழும்பணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடாரத்துல வாசமா இருக்கிற ஒரு யாகேல், அவளை பார்க்கும் பொழுது கையில ஒன்றும் இல்லை, ஒன்லி அவ கூடார ஆணியும் சுத்தியெல்லாம் தான் இருக்கு. ஏன்னா அவளுக்கு வேலையே டென்ட் அடிக்கிற வேலை. ஒவ்வொரு போர்ச்சேவர்கள் அல்லது அந்த இஸ்ரவேலர் அங்கங்க பாளையம் இறங்கும் பொழுது கூடாரம் போடுகிற வேலை பெண்களுக்குரியது. ஸோ அதில் ஸ்பெஷலிஸ்ட் யாகேல். அவ அதையே பண்ணிட்டு இருக்கிறவா, அவளுக்கு ஒரு வெளிப்படுத்தல் கிடைத்து சிசராவை அடித்து கொலை செய்கிற அளவுக்கு அவள் ஒரு பிரமிப்பான ஒரு ஸ்திரீயாக இருக்கிறாள். இப்படி நான் சொல்லிக்கொண்டே போக முடியும். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது அவருடைய போதகம், அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை, அவருடைய பார்வை, அப்புறம் அவருடைய அற்புத அடையாளங்கள், இது எல்லாரையும் ஆச்சரியப்பட வைத்தது. ஆமென். இப்படி நான் சொல்லிட்டே போகலாம். இப்போ இப்படியே நீங்கள் பார்த்து கொண்டே போகும் பொழுது நமக்குள்ள என்ன எண்ணம் வரும்னா, என்னையும் ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு ஸ்திரீயாக மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. நானும் 2 வாரமாக அதுதான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஆண்டவரே, எங்களை பார்க்குறவங்க ஆச்சரியப்படணும், எங்களுடைய பேச்சை கேட்குறவங்க ஆச்சரியப்படணும். ஆண்டவரே, நீங்களும் இன்னைக்கு அப்படியே நீங்கள் ஆண்டவரிடத்துல கேளுங்க, எங்களை ஆச்சரியப்படுத்துங்கப்பா, எங்களை ஆச்சரியப்படுத்துங்கப்பா. இந்த செய்தியுடைய தலைப்பை என்னுடைய கணவர் கேட்டாங்க, என்ன தலைப்பு அப்படின்னு. அப்போ ஆச்சரியமான பெண் அப்படின்னு. பரவாயில்ல, ஆச்சரியமான பெண்ணாக இருந்தால் பரவாயில்ல, அதிர்ச்சி ஊட்டுகிற பெண்ணாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி வை அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. உண்மையிலே பாருங்க, அதிர்ச்சி ஊட்டுகிற பெண்ணாக தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கும். நிறைய கணவர்மாருக்கு வீட்டுக்கு வரணும்னாலே கஷ்டம். வீட்டுக்கு வந்தால் அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சியே காத்திருக்கு இல்லையா? நிறைய பிள்ளைகளின் நிமித்தம், வாலிப பிள்ளைகளின் நிமித்தம் பெற்றோருக்கு அதிர்ச்சி, மனைவிகள் நிமித்தம் கணவர்களுக்கு அதிர்ச்சி, இப்படி எல்லா பக்கமும் அதிர்ச்சியூட்டக்கூடிய பெண்கள் இருக்கிற அந்த உலகத்துல தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆச்சரியமான பெண்ணாக நம்ம இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமா நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில, இனி கேட்க போற லைவ்ல பார்க்க போற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு கர்த்தர் ஒரு ஆச்சரியமான பெண்ணாக கர்த்தர் நம்மை மாற்ற போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? சத்தமே சரியா கேட்கலையே. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ இந்த ரெபெக்காளுடைய வாழ்க்கையில அவள் ஒரு ஆச்சரியமாக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த 12ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்த்தா, தேவனுடைய திட்டத்தின்படி என்னுடைய எஜமானுக்கு ஒரு மனைவி வரணுமே, எஜமானுடைய குமாரனுக்கு மனைவி வரணுமே என்று அவன் அந்த எலியேசர் சொல்லி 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 அடையாளங்களை வைத்து வைத்து ஜெபித்த பொழுது, அந்த ஜெபம் பண்ணி முடிக்கும் முன்னே அந்த ரெபெக்காள் வந்தாள். அவ என்ன அடையாளத்தை கேட்டாரோ அதே அடையாளத்தை இந்த ரெபெக்காளில் கண்ட பொழுதுதான், இதுதான் தேவனுடைய திட்டம், இவள்தான் என் குமாரனுக்கென்று வைக்கப்பட்ட ஒரு பெண் என்பதை அந்த எலியேசர் அறிந்து கொண்டு அந்த திட்டத்தை, தேவனுடைய திட்டத்தை குறித்து, அந்த திட்டத்தின் கீழ் இருந்த அந்த ரெபெக்காளை குறித்து ஆச்சரியப்பட்டாள். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆமென், தேவ திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நீங்க ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. ஏதோ இந்த உலகத்துல பிறந்தேன், ஏதோ இந்த குடும்பத்துக்கு வாழ்க்கைப்பட்டு போனேன், ஏதோ இந்த சபைக்கு வந்தேன், எப்படியோ ரட்சிக்கப்பட்டேன், எப்படியோ அபிஷேகம் பண்ணினேன், எப்படியோ வாழ்ந்துட்டு எப்படியோ போக போகிறேன், அதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டதற்கு ஒரு தேவ திட்டம் இருக்குது, ஒரு பரம திட்டம் இருக்குது, ஒரு பரம அழைப்பு இருக்கிறது, ஒரு விலையேறப்பெற்ற நோக்கம் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா.